வணக்கம் உறவே. பக்கத்து வீட்டு நண்பர் பூனூத்து அவங்க ஊர், அவங்க தோட்டத்துக்கு போயிருந்தேன். ஐயா வணக்கம். இதான் உங்கள் தோட்டமா?
வணக்கம்ங்க. ஆமாங்க.
ஆ, ரொம்ப அருமையாக இருக்குங்கய்யா. நல்ல சூழல், இயற்கை சூழல், தோட்டம். ஆ, என்ன எத்தனை தென்னை மரம் இருக்குது?
தென்னை மரம் ஒரு எண்பது மரம் இருக்குங்க.
எண்பது மரம் இருக்குது. உறவே, இதில் சிறப்பு செய்தி என்னன்னா, இவர்கள் கடுமையான உழைப்பாளிகள். அண்ணன், தம்பி, தங்கை இன்றைக்கும் ஒன்றா தான் இருக்கிறாங்க. கடுமையான உழைப்பாளிகள். இவர் வந்து முப்பது ஆண்டு காலமாக குஜராத்தில் வியாபார ரீதியாக இருக்கிறாரு. இவங்க பையன் வாரத்துக்கு ஐந்து நாள் வந்து பெங்களூரு, கேரளா போய் வந்துடுவார். இரண்டு நாள் தான் இங்கே. இவங்க தம்பிக்கு வந்து நாலு பொண்ணு ஒரு பையன். எல்லாருமே கல்யாணம் ஆயிடுச்சு. த பையனுக்கு மட்டும் திருமணம் ஆகலை. அவர் பிஇ முடிச்சிருக்காரு. வேலையில் வேற இருக்கிறாங்க. அப்போ கூட்டு குடும்பமாக இருந்து பிள்ளைகளை படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பி இன்னும் பங்கு பிரிக்கலை. பார்த்தீங்கன்னா அதை சொன்னார் இல்லையா, எண்பது தென்னை மரம் இருக்குது. ப இது என்னது மாடுகளுக்கு வந்து புல் போட்டிருக்கிறாங்க, புல்லுன்னு சொல்லுவாங்க, அது போட்டிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் கொஞ்சம் நட்டுருக்குறாங்க, கிழங்கு நட்டுருக்குறாங்க, அப்புறம் மிளகாய் நட்டுருக்குறாங்க, உளுந்து நட்டுருக்குறாங்க. இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. குச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க, மரவள்ளி கிழங்கு, அது அங்கே போட்டிருக்கிறாங்க. பிறகு ம் அங்கே போர் போட்டு தண்ணியை கொண்டாந்து ஒரு பெரிய தொட்டி, அது பார்க்க பார்த்தா தெரியும், பெரிய தொட்டியில் நிறச்சி வச்சிடுறது. ரெண்டு மணி நேரத்தில் தொட்டி நிறைஞ்சிருமா. அது தொட்டி நிறைஞ்ச முன்னாடி கீழே தானே பைப்பு போட்டிருப்பாங்க, அது பார்த்து எடுத்து விட்டாக்கும் ஒன்றரை மணி நேரம் அது தண்ணி போய் பாயுமா. பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கர் வரைக்கும் கூட பாஞ்சிருமா. அந்த மாதிரி சொல்கிறாங்க. நல்ல ஒரு ஏற்பாடு இது. இதில் என்னென்னா உழைக்கிறதுக்கு வந்து அவங்க சோர்வடைகிறதே இல்லை. நான் பார்த்துட்டேன். இங்கே பக்கத்தில் தான் வீடு கட்டியிருக்கிறாங்க. நல்ல மூணு அடுக்கு வீடு. இன்னொரு நாளைக்கு அவரை வந்து பேட்டி காணணும். ஏன்னா அங்கே குஜராத்துக்கு போனது எப்படி, அந்த நாடு குஜராத் மாநிலம் எப்படி இருக்குது, அதெல்லாம் அதை அவர்கிட்ட கேட்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். இந்த பார்த்தீங்கன்னா இதுதான் தொட்டி சொன்னேன் இல்லைங்களா, தொட்டி இல்லை ஒன்றரை மணி நேரம் ஓடுதுன்னா அப்போ எம்மா மாரி ஒரு கிணறு அளவுக்கு இருக்குது அந்த தொட்டி. இது விவசாயம், சிறப்பான விவசாயம், ஒற்றுமை, பிள்ளைகள்லாம் படிப்பு, வேலை, இதுதான் கிராமத்தின் சிறப்பு. இதெல்லாம் இப் இன்னும் மிச்சம் இருக்குது, கூட்டு குடும்பம் மிச்சம். பாருங்கள், தண்ணி அப்படியே தழும்பி நிற்கிது. ரொம்ப அழகாக இருந்துச்சு. எங்கெங்கேயோ சுற்றுலா போகிறாங்க வர்றாங்க. இந்த மாதிரி கூட்டு குடும்பம் உள்ள இடம், விவசாயம் பார்க்க அப்படின்னு பசுமையாக இருக்குது. நெஞ்ச அதான் நெஞ்ச பறிக்குன்னு சொல்கிறாங்கள, லயிச்சு போகிற மாதிரி தான் இருக்குது. இது மாதிரி இருக்குது உறவே. அதனால் ஒவ்வொருத்தரும் முடியும். எல்லாம் என்னென்னா சகிப்ப, பொறுமை, விட்டு கொடுக்கறது, பிறர் மீது அக்கறை செலுத்துறது, இதுதான் அதோட கூட்டு குடும்பத்தோட வெற்றியின் ரகசியம்.